ஒருத்தர்து சும்மா ஐயா திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் பிறக்கும் போதும் மனிதனுக்கு பாட்டு இறக்கும்போதும் மனிதனுக்கு பாட்டு ஆனால் இடையில் அவனுக்கு தேவை பாராட்டு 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 என்கிறார் மனிதனின் முதுவுக்கு பிறகு முதுகுக்கு பின்னால் ஒரு மனிதனின் முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் தட்டி கொடுப்பது ஆனால் இங்க யாரும் தட்டி எல்லோரும் முதலில் வருபவனை தான் ஆர்ப்பரிச்சு கைதட்டுகிறார்கள் பாராட்டுகிறார்கள் மூன்றாவது வருவனை ஏறிட்டு பார்க்கிறது கூட யாரும் இல்லை நான் படித்த தத்துவங்களில் அவன் சொல்றான் நீ முதலில் வர்றவனுக்கு கைதட்டி ஆர்ப்பரிக்காத பல ஆயிரக்கணக்கான கைது கட்டுகளில் உன்னுடைய கைதட்டு உன்னுடைய ஆர்ப்பரிப்போ கூச்சலோ காதில் விழாது ஆனால் மூன்றாவதா வந்தவனின் முதுகில் தட்டி கொடு அவன் வாழ்நாளின் கடைசி நொடி வரை நீ அவன் இதயத்தில் இடம் பிடித்திருப்பாய்கிறான் இந்த பாராட்டுங்கிறது தம்பி சசி என் அன்பு இளவலுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதை நான் மகிழ்கிறேன் அவன் சொன்ன அன்னை நீங்கள் இவர் இடத்துக்கு போயிட்டாலே இதை விட்டு போயிடாதே அப்படின்னு அதெல்லாம் அப்புறம் நான் சொல்கிறேன் ஆனால் ஏன் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு நம்ம காதலிச்சு நேயித்த பெண் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் நினைப்போம்ல அது மாதிரி இந்த தான் நேயிச்சு வந்து பல ஆண்டுகள் பட்டினியாக படுத்து ஏவிஎம் சுடுகாட்டிலெலாம் படுத்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது பல நாட்கள் பசியவே உணவாக அருந்தி கொண்டு இப்படிலாம் இருந்தது இந்த திரைப்படத்தை நேய்ச்சி துறையை நேய்ச்சி தான் இப்போ இப்போ என்னுடைய மனநிலை என் தம்பியில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா நான் சாதிக்க நினைக்கிறதையே நான் வாங்க நினைச்ச கப்பை என் தம்பியில் வாங்கும்போது அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது அதுதான் அதனால தான் என்னுடைய என்னுடைய உணர்வை என் தம்பி எடுத்து நான் ராசரவணுன்னு அவனை கொண்டாட தோணுது கட்சி பிடிச்சிக்கிற தோணுது அவ்வளோதான் அதுதான் இது அது மாதிரி தான் இது எப்படின்னா தம்பி படத்தில் எங்கள் அப்பா மணிவண்ணு ஒரு கதாபாத்திரமாக நான் வச்சுருக்கேன் அது எல்லாருடைய மனச்சான்றுக்கு அது ஒரு உருவம் அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்போ இந்த மாதவன் அதை தூர பார்த்துக்கிட்டே இருப்பார் எங்க இருந்தால் எல்லா இடங்கள்லயும் அவர் யாரோ ஒற்றன்பருக்கு திட்டமிடுவாம்பருக்குன்னு அவர் அவர் நண்பர்கள் சந்தேகப்பட்டு சுத்தி வளைக்கும் போது ஒரு பை வச்சிருப்பாரு தோல் பையை கொட்டினா பெரிய பெரிய புரட்சியாளர்கள் புத்தகங்கள்லாம் கிடக்கும் பார்த்து இது பண்ணும்போது யார் யா யா யார்யா அவ தள்ளி போய் கலங்கி சொல்லு நான் தான்டா நீ நான் தான் நீ அவங்களுக்கு ஒண்ணும் முடியாது நான் தான் நீ நான் என்ன ஒரு இப்படி சிலிச்சுக்கார அப்படி பண்ணா தான் பேருந்துல போகும்போது கைப்பிடிச்சு இழுப்பான் இடிப்பான் அடிக்கணும்னு தோணும் ஆனா குடும்பமும் கோட்டு குறுக்க வந்து நின்றும் எதுக்கு பிரச்சனைன்னு பேசாம இறங்கி போயிருவேன் எல்லாரும் போனா நானும் போனேன் ஆனா நீ போகலடா நீ தட்டி கேட்ட ஏத்து கேட்ட நான் தான்டா நீ ஏன்னா நான் நினைக்கிறேன் நீ செய்யற நான் நினைக்கிறேன் நீ செய்யற அதே மாதிரி ஒருத்தன் பரிசெத்துட்டு ஓடுவான் பணத்தை பறிச்சுட்டு ஓடுவான் தட்டி போய் விரட்டி போய் பிடிக்கணும்னு தோணும் நமக்கு பிரச்சனை எல்லாரும் போனா நானும் போயிட்டேன் ஆனால் நீ போகலை அப்போ நான் நினைக்கிறேன் நீ ஜீர நான் தாண்டா நீ அப்போ என் உணர்வின் ஊர்வடா நீங்கிறான் அந்த தான் அந்த கதாபாத்திரம் அப்படி அது செய்யும் இங்கே எல்லாருக்குமே பிரச்சனை அதுதான் யார் செய்கிறதுங்கிறதான் பிரச்சனை சுத்தம் சுகம் தரும்னு எல்லா சுகத்திலையும் எழுதியிருக்கு ராஜா இறங்கி கூட்டுறதா யாருன்னு தெரியல இங்கே பிரச்சனையாக அதுதான் அதில் என் தம்பி பார்த்தான் இறங்கி கூட்டிட்டான் அதனால நாமெல்லாம் கூடி நின்று அவனை பாராட்டுறான் அவ்வளோதான் இதில் இது அது வந்து செய்யணும் ஒருத்தன் செய்யணும் அதுதான் இங்கே இருக்கிறது அதில் எனக்கு இந்த இது எப்படி எப்படி வருதுன்னா நான் பசும்பன் படத்துக்கு கதை வசனம் என் தம்பி சொன்னது மாதிரி நானும் எங்கள் அப்பாவும் ஃபிஷர்மேன் கோ அப்படின்னு ஒரு விடுதி இருக்குது அதில் போகும்போது ரெண்டு பேரும் ஓட்டி ஓட்டுநர் இது பண்ணுறாரு நாங்கள் ரெண்டு நானும் எங்கள் அப்பாவுக்கு வந்து அதில் பாட்டு ஓடுது எங்கள் அப்பா படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னா அந்த பாடலை போது பேசிட்டே வருவார் அது எங்கள் ஐயா தான் எழுதி கொடுப்பார் கவி முத்தமிழ் பேரறிஞர் க வைரம் தைய எழுதி கொடுக்குறார் எழுதி கொடுக்கும்போது அதில் என்னன்னா சொல்லுக்குள் வார்த்தையை சுருக்கி வைக்கும் சூத்திரதாரி அக்கம் வாகாயத்தின் மறுபக்கத்தையும் கண்ணனின் கண்கள் தான் பார்க்கும் இதெல்லாம் எழுதி போது எங்கள் அப்பாவை வந்து வைரம் தொய்யா பாரா எழுதி பாராட்டுறது கண்ணன் அவர்களை பாராட்டுறது ஐயா வைரம் தவறு பாராட்டுறது இப்படியே பேசிக்கும்போது அப்போ சின்ன இதாக ஆளு தானே நமக்கு இவ்வளோ முதிர்ச்சி இதுதான் இல்லை கேட்கும்போது அப்பா இப்படியே நம்ம நம்மள நாமளே இப்படி பாராட்டி பாராட்டி பேசிக்கிறது இது நல்லாவா இருப்பா இருக்கு அப்படின்னு நான் கேட்குறேன் ஏ மயினே அப்படிலாம் நினைக்கூடாதுப்பா நம்மளை நாமே பாராட்டி இடத்தான்டா நம்மளை வேற யாரும் பாராட்ட மாட்டாங்கடா அது வந்து அது வந்து என் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருச்சு நான் பல பேரை கூட என் கிட்ட சொல்லுவேன் என்னென்ன தம்பி நம்மளை தாண்டா நீ போய் கோபாலகிருஷ்ணன் நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லாம் ஊர்ல சப்பானி சப்பானின்னு தான் சொல்றான்ற மாதிரி நம்ம தான் நம்மளை கோபாலகிருஷ்ணன் சொல்லணும் சீசர் என்ன சொல்றா அடுத்தவன் வந்து உன் தகுதியை அறிவிக்கும் வரை நீ காத்திருக்காத எழுந்து சொல்றான் நான் ஆக சிறந்தவன் என்று அப்படி சொல்லிட வேண்டியதான் நம்ம அது மாதிரி நம்ம சொல்லி வேண்டிதான் அதில் எந்த பாராட்டுக்கும் தகுதியான படம் கலை இலக்கியத்தை போற்றாத சமூகம் உயர்வடையாது பெருமை அடையாது மேம்படாது நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா இறை என்பவர்கள் கலை இல்லாத ஒரு சமூகம் அதை எப்படி சொல்றாரு பாருங்க அது மலை இல்லாத நிலம் இலை இல்லாத மரம் அலை இல்லாத கடல் தலை இல்லாத உடல் எது கலையை போற்றாத சமூகம் அது அலை இல்லாத கடல்ரா தலை இல்லாத உடல்ரா அதனால போற்றணும் கலை இலக்கியத்தை கொண்டாடணும் இங்க அப்படி இல்லை இங்கே நீண்ட காலமா இந்த இருந்து திராவிட சித்தாந்தத்தில் இருந்தவர்கள் திராவிட சித்தாந்தம்லாம் இருந்து இந்த நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுமா உனக்கு கூத்தாடிப்பேன் சினிமா கரப்பையே அய்யோ கூத்தாடிப்பே கேவலாய சாக்கடை இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டா அந்த ஜாக்கெட்டில் உருண்டு பிறண்ட நாய் பண்ணி நிறைய எல்லாம் நாடாண்டுட்டு போயிட்டு இதுதான் இங்கே இருக்க பிரச்சனை ஒரு இதுல இந்த இதுல ஒரே ஒருத்தர் என் தம்பி ராஜமுருகன் குறிப்பிட்டார் அதுல என் நம்ம மட்டும்தான் இங்க பாருங்க திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமையான இரண்டு படைப்பிரிவுகள் என்னை பக்கத்துல நிக்க வச்சு சொல்றாரு என் கையிலிருந்து வர தோ துவக்கிலிருந்து வர தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கும் அது உங்க வாயிலிருந்து வர ஒரு வார்த்தைக்கு இருக்கு திரைக்கலையின் பேச்சும் இராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள் பிரிவுகள் ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்க விட்ட தொடர்ந்து செய்யணுங்கிறார் திரைக்கலை என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம் அறிவியலின் அழகான குழந்தை திரைக்கலை அது சாப்பி அப்படி அப்படி பிறந்தில் விட்டுற முடியாது திரைக்கல திரைப்படத்தால் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியுமா அப்படின்னு நீங்கள் புறப்போக்கில் கேட்டு போகக்கூடாது பூவே பூச்சோட வரும்போது நதியா வளையல் நதியா கொண்டை நதியா சேலை எத்தனை பேர் எத்தனை பேர் போட்டாங்க என் தம்பி சேரன் எடுத்த ஆட்டோகிராஃப் அந்த படத்தில் வந்து ஆனால் அவனால் ஒரு சேலையை கட்டியிருப்பாங்க அந்த கதாநாயகி அந்த கோபிகா எத்தனை பெண்கள் அதே மாதிரி அந்த வடிவத்தில் வந்தது ஆனால் அவனா கட்டிட்டு போனாங்க தாக்கம் ஏற்படுத்தாதுன்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது அப்படியே சொல்லிட முடியாது மகன் ஒரு படம் அந்த படம் படம் எதை சொல்ல வருதே படம் முழுக்க கதையெல்லாம் தூக்கி விட்டுரு ரெண்டரை மணி நேரத்தை விடு ரெண்டு மணி நேரம் விடு வீடு கடைசி தலையை வெட்டிடுறாரு அண்ணன் கமலாசன் நாசரண்ட தலையை வெட்டிடுறாரு உருண்டு போச்சு ஆறு பெரிய வீ அறுவா தூக்கிட்டு வர்றாரு சாதாரண இல்லை குழந்தைகம் கோயில் வச்சுருக்கு பெரிய அருவா வீச்சு அருவா தூக்கிட்டு விட்டு வந்துட்டு திருப்பார் ஏற்ற மாதிரி பெரியத்தா போகுது பெரியாத்தா போகுது படத்தை மொத்தமாக கழிச்சு விட்டுரு பெரியாத்தா போய்கிட்டு இருக்கு போய்கிட்டு இருக்கும்போது அவர் கண்ணன் கமலாசன் உடம்புல ரத்தம் சட்டை எல்லாம் அப்படியே ரத்தம் இங்கே ஓடி வந்த கிளவி பெரியாத்தா ஐயோ நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமாக ஓடுதேன்ட்டான் இதை தாண்டி வன்முறையை வீழ்த்த ஒரு வார்த்தை கிடையாது அவர் போகும்போது போங்கிறாரே போங்கிற எத்தனை நாளைக்கிட்டா அருவாக்கம் எடுத்து வெட்டிக்கிட்டே தெரியும் போங்கடா போய் காடுகிறே உழுது பிள்ளைங்கடா புள்ள ஒட்டியில படிக்க வைங்கடா அவராக அதுக்கு தனியாக ஒன்றும் சிறப்பான பதிவெலாம் கிடையாது அவராக பேசிட்டு போயிட்டே இருப்பார் இதுதான் படம் இந்த படம் என்ன பார்த்துச்சு அப்படின்னு கேட்காது எங்கள் அப்பா பாரதி ராஜா கருத்தம்மா படத்துக்கு அப்படி ராத்திரி படப்பிடிப்பு எல்லாம் கூட்டம் ஒரே குடி படகு அஞ்சாறு பேர் அதுவாக்கம் படம் தும் தும்டு கூட ஓடிக்காய் கட்சி ஓடுறான் ஓடும்போது எல்லாம் ஒரே சத்தம் மணியில் படப்பிடிப்பு இருந்தால் எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க திரும்பி பார்க்கும்போது இவர் நிறுத்திட்டு என்னங்க என்ன என்ன கூட்டம் என்னங்க ஓடுறாங்களே என்ன பண்ணு இந்த பக்கத்தூரில் ஒரு கலவரம் போய் சண்டை கூறுகார ஆர்வாக்கம் படுத்துட்டு ஓடி ஏன் அப்படின்னு ஏன் நீங்க எல்லாம் போல அப்படின்னு முன்னாடி பிடித்தா தொட்டதுக்குலாம் அருவா கம்பு தூக்கிட்டு ஓடினதா இப்ப நாங்களும் ஓடனதான் இந்த தேவர் மகன் ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்ததுக்கு அப்புறம் அருவா கம்பு எடுத்து கொஞ்சம் கூச்சமா இருக்கா இல்லையான் அப்போ ஒரு கலைஞர் நீ சொன்ன என் தம்பி ஒருத்தனை மாத்தனா கூட அந்த படைப்பு வென்றுச்சிடா அப்படின்ட்டு அதுதான் அந்த படம் என்ன சாதிச்சு பிறகு ஒரு ஊர்ல அந்த ஒரு கிராமத்துல அவர் ஒரு ஒருத்தர் சொல்றாரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா அப்போ ஒவ்வொரு கிராமத்துல எத்தனை பேர் அதை தான் சொல்றான் சேகுவாரா வினையாற்றாத சொல் வீணுங்கிறான் வினையாற்றாத சொல் வீண் அதனால இந்த பேசு என்ன பாண்டே இப்படி பேசிட்டாரு அப்ப தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு என்ன ராஜமோகன் ஏற்படுத்தி இப்படி பேசிட்டாரு ஒரு விவாதத்தை கிளப்பணும்டா சரியா தவறா அதான்டா பேச்சுக்க பலன்தான் அப்படி ஒரு தாக்கத்தை நந்தன் படம் ஏற்படுத்திடுச்சு நீங்கள் லிஸ்ட் கருப்பு வெள்ளையில் படம் நாலு மணி நேரம் அவன் யூதன் எடுத்தவன் ஸ்பீல் ஒர்க்கு யூதன் அவன் வந்து கடை ஏசி அவன் முன்னோர்கள் நினைவிடத்தில் கல் வைக்கணும் எல்லாரும் வச்சுட்டு இருப்பான் அப்போ மெதுவாக அப்படி நகரும் கருவி அப்படி கேமரா நகரும் அதில் அப்படி ஸ்பீல் ஒர்க் அப்படி விலை வந்து காட்டுவான் அவனும் ஒரு கல்லோட நிற்பான் வைக்க ஏன்னா அவன் முன்னோர் சமாதி அப்படி வைப்பான் வச்சுட்டு படம் விட்டு வெளியில் வரும்போது ஹிட்லருடைய தலைமுறை எல்லாரும் யாரும் யாரோடும் பேசல தலை குனிஞ்சு போனான் நம்ம முன்னோர்கள் இவ்வளவு கொடுமையா யூதர்களை கொண்டிருக்கானு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு அது மாதிரிதான் இது அது மாதிரி நந்தனை பாக்குற யாராவது ஒருத்தன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகங்கானுவது சி இது ஒரு இதா அப்படின்னு நினைக்கணும் அதுதான் இது வந்து இங்க பாருங்க எவ்வளவோ பேர் போயிட்டான் இங்க என் தம்பி கூட சொன்ன என் தம்பி ராஜமுருகன் இங்கிட்டு இன்னொரு தம்பி சொல்றேன் எங்க அண்ணனை நீங்க என்ன போயிட்ட அப்பன்னு கம்பின்னு சொல்ல கோட்பாட்டு அளவுல கம்யூனிசத்துக்கே கம்யூனிசத்துக்கே அடிப்படையுது தமிழ் தேசியம்தான் தமிழனுடைய தத்துவம்தான் அதிகமா பேர் மார்க்ஸ் பிறக்கிறதுக்கு கம்யூனிசம்ங்கிற கோட்பாடு வர்றதுக்கு முன்பு பிறந்தவன் நம்ம பாட்டேன் நல்ல பெருமகனார் அவன் தந்தர்லிய மறைமொழி பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் அவன் ஏண்டா எல்லா உறவுக்கும் பாடலை பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக தாண்டி பொது உடம்பு இங்க ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லையே காக்கை குருவி சாதி நீல் கடலும் மலைமங்கள் கூட்டம் நோக்க நோக்க கலியாட்டம் நோக்கம் திசை எல்லாம் யாமின்றி வேரில் தான் பெரும்பாவளன் பாரதி அதை தாண்டி என்ன இருக்குது ஓ மனுஷனே வரலையே காக்கையும் குருவியும் நம்ம சாதிடா அத நான் சொன்ன காக்கையெல்லாம் எந்திரிச்சு பாரதியை கண்டன தீர்மானம் போட்டுருச்சு மாநாடு நடத்தி பாரதி பதவி எந்திரிச்சான் ஏய் இன்னும் நான் உங்களை வெள்ளா தானே பாசன் பண்ணப்பா நீங்க அப்பா என்ன இப்படி திட்டுறீங்க அப்படின்னு பாரதி நீ ரொம்ப தப்பா பேசிட்டா புளி விட்ட நீ இப்படியே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு நாங்க அப்புறம் ஓன் ஜாதியா இருக்க முடியும் ஒரு காக்க சத்தா ஓர் காக்க கூடி கத்துவோமடா நீ மொத்த இனமும் சத்ததுக்கு ஒரு பையன் நீ அழலடா நீங்க எப்படா என் ஜாதியில பிறந்திருப்பீங்க நான் எப்படிடா உங்க ஜாதியா இருக்க முடியும் பாரதி வெக்கி தலை குடிஞ்சு மறுபடியும் போய் பார்த்துக்க அது மாதிரி புதியதோர் உலகம் செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் உலகம் தெளிவி போறான் யாரா பாரதிதாச பொது உடைமை கொள்கை திசையிட்டும் சேர்ப்போம் புனிதமோடு எங்கள் உயிரென்ற காப்போம் காப்பம்தான் பொது உடைமை கொள்கை நம்மளை விடவா என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் யாரு சீனா எழுந்திரிக்கிறான் அவரே எந்திரிச்சு என் மொழி தெரியாதவன் தான் பிரிட்டிஷ்காரன் என் மொழி தெரியாதவன் அதான் ஒன்னு தெரியாத அவங்க ஊமைப்பைட்டான் அந்த நேரம் ஊர் ராமநாதபுரம் காஞ்ச மண்ணில் பிறந்த மணவாளம்பட்டியில் பிறந்த பிறந்தவர் மகிவாளம்பட்டியில் பிறந்த கனியன் பூங்குன்ற எந்திரிச்சு இரு பேசிட்டான் யாதும் ஊரே யாவரும் கேலி இருங்கல்ல இருந்து வந்ததான் கம்யூனிஸ்டம் பொது உடமை சித்தாந்தம் எல்லாம் வாடா அப்படின்னு அதை தான் என் தம்பி சொல்றான் ரெண்டும் ஒண்ணுதான் தேசியனங்களின் உரிமைக்கு நிக்காதவன் ஜனநாயகவாதியாக இருக்க முடியாதுன்றார் லலின்

இதில் ஆழ்ந்து கவனிக்க வேண்டியது ஒரு ஒன்று சொல்வதற்கு இங்கே பேசிய எல்லாம் என் தம்பியெல்லாம் சொன்னாங்க என் தம்பி ராஜமுருகனும் வணிக படைப்பை செய்யணும்னு இல்லை அதே மாதிரி என் தம்பி பாலாஜி சக்திகளும் பெரிய வணிக படங்களை எடுக்கணும்னு இல்லை அதை எடுத்து எல்லாத்துலேயும் ஒரு சமூக பார்வை இருக்கணும் ஒவ்வொன்றும் அப்படிப்பட்ட படைப்பாளிகள் தான் இங்கே இருக்கிறாங்க அதில் சரவணனை எடுத்து பார்க்கும்போது நீங்கள் அப்படி பார்க்கும்போது இப்போ நிறைய கவிதைகள் எழுதி வர்றோம் எல்லாமே கவிதைன்னு தான் பேர் ஆனால் சில கவிதை பழிச்சுருந்தோம் அது மாதிரி எத்தனையோ பாடல்களை எழுதியிருக்கிறாரு பாரதி எத்தனையோ இந்த பாரதியில் இப்போ பர பாரதிதாசன் எவ்வளோ பெரியிருக்காங்களா ஆக சிறப்புன்னு ஒன்று இருக்குல்ல அதில் முந்தையிற படங்களை விட இது நின்று இவ்வளோ நேரம் பேசுகிறோன்னா இது ஆக சிறப்பாக ஒரு பெரிய தாக்கத்தை அவசியமான ஒரு படைப்பாக வந்துச்சு வந்துடுச்சு அதனால தான் இது இந்த நகர விட மாட்டேங்குது நந்தனை விட்டு நம்மளெல்லாம் நகர விட மாட்டேங்குது எந்த ஊர்ல இருந்தாலும் எவ்வளோ வேலை இருந்தாலும் தம்பியை கூப்பிட்டு பாசணும் இந்த படம் எவ்வளவு முக்கியமான படம்னு அவனுக்கு முதல்ல சொல்லணும் படத்தை யோசிக்கிறது பெருசு இல்லை படத்தை சொல்றான் யாரும் தயாரிக்கல என்ன பண்ணலாம் நம்மளே எடுத்துருவோம் துணிஞ்சு எடுத்துருவோம்ங்கிற முயற்சி இருக்குல்ல தான் இந்த பாராட்டு தான் இந்த பாராட்டு நான் வந்து எங்க அப்பாட்ட மணிவண்ணன்ட்ட உதவி அந்த அசோசியேட்டாக வேலை செய்யும்போது அலுவலகத்தில் இனி ஒரு சுதந்திரம் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இனி ஒரு சுதந்திரம் படம் அதில் வந்து எங்கள் அண்ணன் சத்யராஜ் ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞனார் இருந்து படித்து காவல்துறை அதிகார வந்து ஆசிரியர் இருக்குதுன்னு உடையை கழட்டி போட்டால் ஒரு டவுசரோடு போகிற அந்த காட்சியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்போ அதை அண்ணன் சிவகுமார் விடுதலை போராட்டத்தையாக வருவாங்க இதில் அந்த படத்தை பற்றி எங்கள் அப்பாட்ட பேசிட்டே இருக்கும்போது அவர் பாட்டுக்கு ஏதோ எழுதிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஆ ஆ ஆ அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தாரு திடீர்னு ரொம்ப பேசுற அப்படின்னு இவன் எப்படி நிறுத்துறதுண்டி வாடா வாடா அவன் கூட்டிட்டு போய் நூலகம் அவர் அலுவலகத்தில் இப்போ நூலகம் ஒரு ஒரு இது பண்ணி படம் போட்டு அவர் லேமினேட் பண்ண ஒரு இது இருக்குது சீல்டு மாதிரி அதை எடுத்து இந்தா நீ சொல்லி விளையாடும் போயிட்டுன்றா அந்த படத்தை எடுத்ததுக்கு இருக்கிற ஒரே ஒரு இது பெருமை இது ஒன்று தான்டா அந்த படத்தை பாராட்டி ஐயா பாலச்சந்தர் கைப்பட எழுதுன கடிதம் இவ்வளவுதாண்டா அந்த படத்துல மொத்த படம் போச்சுரா அந்த படத்துல அவர் எழுதி இந்த பாராட்டு தான் என்ன பாதை நினைக்கிறீங்க இது போதும்டா எனக்கு அந்த படத்தை எடுத்ததுக்கு இது போதும் பணம் எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம் அது எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம் அது ஆனால் பதிப்பு சமூக அக்கறையோடு இந்த மாற்றத்தை விரும்புகிற ஒவ்வொருத்தனையும் தான் என் உயிர் தம்பிதங்கள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் மேலதிகாரி கூப்பிட்டாருன்னு போயிட்டு அவர் வீட்டில் காத்திருக்கும் போது வரவேற்பை எழுதுக்காத அதிகாரி மேலேருந்து இறங்கி வரல அதுவரை மாதிரி பலகை மேல ஒரு இது புத்தகம் அறிஞர் பெர்னாட்ஸாவோடது அந்த அறிஞர் பெர்னாசோட புத்தகத்தை பரட்டி போகும்போது படுது இந்த உலகத்தில் பெரும்பாலானோர் உலகம் போகிற போக்கிலே போக நினைக்கிறார்கள் ஆனால் யாராவது ஒருத்தன் தான் உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைக்கிறான் தொடக்கத்திலே அவன் விமர்சிக்கப்படுகிறான் ஏசப்படுகிறான்

தன் போக்குல நினைக்கணும் தன்னை கவனி அப்படின்னு அதுதான் நீ மாற்றத்தை விரும்புறியா அந்த மாற்றத்தை முதல்ல ஒன்னிலிருந்து தொடங்கு ஒன்னை ஒன்னை உனக்குள்ள எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாத முடியாத உன்னால் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது சும்மா மானுடனையும் மானுடனையும் மானுட சகம் மனிதனின் இங்க பாருங்க உலகத்திலே உயர்ந்த மனிதன் எவன் என்ற கேள்விக்கு பதில் எவன் கீழே விழுந்து கிடக்கிறானோ அவனை தூக்கி விடுவதற்கு எவன் குனிகிறானோ அவன் தாண்டா உலகத்திலே உயர்ந்த மனிதன் கீழே விழுந்து கிடப்பவனின் காயத்தை ஒருத்தன் கை நீட்டி பரா அவன் தாண்டா உலகத்திலே தலை சிறந்த மனிதன் அந்த எண்ணம் அந்த சிந்தனை அந்த காயத்தை துடைப்பதற்கு கை நீட்டிய கை என்னுடைய தம்பி ரா சரவணன் கை என்பதுல எனக்கு மகிழ்ச்சி பெருமை